ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் லீவ்ல வந்து சின்ன சின்ன குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க வந்து அதிகமாக வந்து ஸ்வீட் ரெசிபி கேட்பாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்லயே மூணே மூணு பொருளை வச்சு சூப்பரான கேக் ரெசிபி நம்ம வீட்லயே செஞ்சிடலாங்க. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும், நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைகளும் ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் அதிகமாகவும் சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் செய்யறப்ப. அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டா வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மிக்சி ஜார்ல வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால ரவை அளக்கிறோமோ அதே கப்பால தான் நம்ம மீதி இருக்கிற பொருள்கள் எல்லாமே அளந்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு வந்து வறுக்காத ரவை தாங்க எடுத்திருக்கிறேன். வறுக்காத ரவையில செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதனால வந்து முழுக்க முழுக்க வறுக்காத ரவையை எடுத்துக்கங்க. இப்போ இதுலயே வந்து எந்த கப்ல ரவை அளந்தோமோ அதே கப்ல அரை கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்தனதும் வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மூணு முட்டை வந்து உடைச்சு வச்சுட்டு அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்தோம்னா நல்லா கேக் வந்து உப்பி வரும். கப் கேக்குக்கு வந்து முக்கியமானதே இந்த மூணு தாங்க. வெள்ளை ரவை, நம்மளுக்கு வந்து சர்க்கரை, இந்த மூணு முட்டையும் சேர்த்துக்கோங்க. மறக்காம இந்த மூணையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த முட்டையோட ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவோம். அந்த ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி பேக்கிங் பவுடர் இல்லாதவங்க வீட்டுல வந்து நம்ம வந்து ஆப்ப சோடா வச்சிருப்போம் இல்லைங்களா, அதுல வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கேக்குக்கு வந்து கொஞ்சமா நெய் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. அதனால வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கு அப்புறம் இதுல வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறோங்க. சால்ட்டு எதுக்காகன்னா இந்த டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா ரெண்டு விரல் அளவுக்கு எடுத்து போட்டோம்னா போதும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சு எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு மூணு பவுல் எடுத்துருக்கிறேங்க. இந்த மூணு பவுல்லையும் வந்து நெய் தடவிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கப் கேக் தாங்க ஊற்ற போறோம். இப்ப பாருங்க, முழுசா ஃபுல் பண்ணிடாதீங்க. இதுல வந்து ஒரு அரைவாசி அளவுக்கு மட்டும் நீங்க வந்து மாவை ஊத்துனீங்கன்னா போதும். ஊத்திட்டு இப்ப பாருங்க, எல்லாமே வந்து மூணு கப்லயும் வந்து கொஞ்சம் ஈவனாவே ஊத்திக்கிற அளவுக்கு பாத்துக்கோங்க. ரொம்பவும் அதிகம் ஊத்திட வேண்டாம், ஏன்னா கேக் மாவு வந்து நல்லா வெந்து வரும். இது மாதிரி கடாயில வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுல வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. ஸ்டாண்டு போட்டதுக்கு அப்புறம் நல்லா தண்ணி சூடானதுக்கு அப்புறம் ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம ஊத்தி ஃபுல் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த கேக் மாவு வந்து உள்ள வச்சிடலாங்க. இந்த டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம வந்து வீட்டுல என்ன ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குதோ அதை எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பாதாம் பருப்பு தாங்க சேர்த்திருக்கேன். அது வந்து நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்துட்டு இது போல மேல நல்லா தூவி விட்டுக்கலாங்க.
தூவி விட்டுட்டு நம்ம வந்து இது வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா வெந்து வரணுங்க. நம்ம இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த மூடியில வந்து சின்ன கேப் இருக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து சின்னதா ஒரு காட்டன் துணியை வச்சு நம்ம வந்து அடைச்சி வச்சிடலாங்க. ஏன்னா அப்பதான் கேக் வந்து நல்லா வெந்து வரும். இப்ப பாருங்க, ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாக்குறேன் பாருங்க, நல்லா கேக் வந்துருச்சு. நல்லா மாவு ஊத்துனது எல்லாமே நல்லா உப்பி வந்திருக்குது பாருங்க. இப்ப இதை செக் பண்றதுக்காக வீட்டுல டூ பிக் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது அப்படி இல்லைன்னா கத்திகள் வச்சு நான் வந்து குத்தி பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். வேகலைன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட நம்ம வந்து வேக விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா வெந்துருச்சுங்க. இது வந்து கொஞ்சமா ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஓரங்கள்ல வந்து கத்திகளை வச்சு லைட்டா தூக்கி விடுறப்ப நம்மளுக்கு வந்து ஈஸியா நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியா வருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த கிண்ணியில வந்து ஃபுல்லா நெய் தடவி வச்சிருக்கிறேங்க. இப்ப பாருங்க, எடுக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்துருச்சுன்னு பாருங்க. குழந்தைய இது கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குதுங்க. பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா. இது போல ஒரு கேக் வந்து ஒரு மூணே பொருள் இருந்தா போதுங்க, சட்டுன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்ப பாருங்க, எவ்வளவு சூப்பரா நம்மளுக்கு வந்து நல்லா பஞ்சு போல கேக்கு, ரொம்ப டேஸ்டான கேக்கு ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா சூப்பரா கேக் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. மூணே மூணு பொருள் இருந்தா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கேக் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதுக்காக நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கேக் செய்யணுங்கிறது ரொம்ப சிரமமா இல்லைங்க. ரொம்ப சிம்பிளா நம்ம வந்து இந்த கேக் செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டுல இருக்கிற குட்டீஸ் வந்து ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அதிகமாகவும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்ப இதை டேஸ்ட் பாத்திரலாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா பஞ்சு போல இருக்குதுங்க. குழந்தைய ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அப்படிதான் ரொம்ப சூப்பரா இருக்குது. இதே போல நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.